நம்பி ஆரூரர் பெருமான் உலக உயிர்கள் உய்யும் பொருட்டு இறைவன் திருவருளால் பூவுலகத்திற்கு வருகிறார். அவர் சோழவள நாட்டினுக்கும் தொண்டை நாட்டினுக்கும் இடையே உள்ள நடுநாட்டின் கிளையாக விளங்கும் திருமுனைப்பாடி நாட்டில் அவதரிக்கிறார். மிகவும் பெருமை பெற்ற அத்திரு நாட்டிலே தெய்வ நலமும் சைவ நெறியும் ஏனைய வளமும் பொருந்தியது திருநாவலூர். அதில் பொதுவாக ஏனைய மரபினர்களும் சிறப்பாக ஆதி சைவர்களும் இனிது வாழ்ந்தனர். சிவபெருமானை முப்போதும் திருமேனி தீண்டி சிவகாம முறைப்படி வழிபாடு செய்யும் ஆதிசைவர்கள் திருமரபில் சடையனார் என்பவர் தோன்றினார். அவர் இளமையிலே இருந்தே நல்ல நற்குணங்களும் தாமே அமைய பெற்றவர். கற்பு நலமிக்க இசைஞானியார் அவருக்கு வாழ்க்கை துணைவியாராக அமைந்திருந்தனர். கண்ணுதற் பெருமான் கட்டளையிட்டபடி ஆலால சுந்தரர் இசைஞானியார்பால் தீதகன்று உலகமுய்ய திரு அவதாரம் செய்தார். பாற்கடலிலே பனிமதி தோன்றியது போல தோன்றிய திருமகவைக் கண்டு தாய் தந்தையர் மகிழ்ந்து தம்பிரான் அருளால் பிறந்த குழந்தைக்கு நம்பி ஆரூரர் என்ற நாமம் சூட்டினார்கள். நம்பி ஆரூரருக்கு நவரத்ன ஆபரணங்களும் ரத்தின சுட்டியும் அரைஞானும் பஞ்சாயுதமும் சதங்கையும் பூட்டி அழகுக்கு அழகு செய்தனர். ஆரூரர் வீதியில் தளர்நடையிட்டு தேருருட்டி விளையாடுவார். நரசிங்க முனையர் என்னும் அந்நாட்டினை ஆளும் மன்னர் இத்திரு புதல்வரை கண்டு காதல் கூர்ந்தனர். தனது நண்பராகிய சடையனாரை இசைஞானியாரை தொழுது ஆரூரை தனக்கு மகனாக தருமாறு வேண்டினார். இளனென்னும் எவ்வும் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள என்ற பொய்யாமொழிக்கிணங்க சடையனார் உடனே உயிருக்கும் இனிய தன் மைந்தரை மண்மைந்தராக தந்தார். ஆரூரர் நரசிங்க முனையருடைய அழகும் அரும் பெரும் காதல் மைந்தராக அந்தணர் திருவும் அரசர் திருவும் ஒருங்கே பொலிய மிகவும் செல்வமாக வளர்ந்தனர். உரிய காலத்தில் உபநயம் செய்து முப்புரி நூல் சாத்தினர். ஆரூரர் அளவில்.